நியாய விலைக் கடைகளில் POSமெஷினில் புதிய மென்பொருள் இணைக்கப்பட்டதால் குடிமைப் பொருள்களை விநியோகம் செய்வதில் ஏற்படும் காலதாமதத்தை சரி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 158 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கடைகளில் கடந்த வாரம் எடை தராசுடன் புளூடூத் இணைக்கப்பட்டது. இதனால் POSமெஷினில் புதிய மென்பொருள் இணைக்கப்பட்டுள்ளது. புதிய முறையில் ஒவ்வொரு பொருள்களுக்கும் ஒவ்வொரு முறை கைரேகை பதிவு செய்ய வேண்டியுள்ளது. இதன் காரணமாக நுகர்வோருக்கு குடிமைப் பொருள்களை விநியோகம் செய்வதில் ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு குறைந்தபட்சம் 10 நிமிடங்களுக்கு மேலாகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் சிரமம் அடைவதால் பொருள்களை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், குடோனிலிருந்து நகர்வு செய்யப்படும் பொருள்களை துல்லியமாக எடையிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் பரதன், மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட பொருளாளர் கந்தசாமி மற்றும் 100க்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்தை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். குடிமைப் பொருள்களை வழங்குவதில் ஏற்படும் காலதாமதத்தை குறைக்க சர்க்கரை, துவரம்பருப்பு உள்ளிட்ட குடிமைப் பொருள்களை பாக்கெட்களாக வழங்கிட வேண்டும். ஒருமுறை மட்டும் கைரேகை பதிவு மேற்கொண்டு குடிமைப் பொருள்களை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இணையதள சேவையில் ஏற்படும் குறைபாட்டை சரி செய்ய அனைத்து நியாய விலைக் கடைகளுக்கும் வைஃபை, ஹாட்ஸ்பாட் இணையதள இணைப்பு வழங்கி பொது விநியோக திட்ட பணியினை சிறப்பாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும். விடுமுறை நாள்களில் நகர்வு பணி மேற்கொள்வதை முற்றிலும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நியாய விலைக் கடைகளில் தராசு மற்றும் POS இயந்திரங்களை புதிதாக மாற்றித்தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 35 கிலோ அரிசி வழங்க 4 தடவை கைரேகை பதிவு செய்து எடை வைத்து அரிசி வழங்க வேண்டியுள்ளதால் அதிக காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதுபோன்ற துறைகளை களைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் மயிலாடுதுறை மாவட்ட கிளை சார்பாக அங்காடிகளில் ப்ளூடூத் இணைப்பது சம்பந்தமாக அதில் உள்ள டெக்னிக்கல் குறைபாடுகள் மற்றும் பொதுமக்களால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அரசுக்கு தெரிவிப்பதாகவும் இந்த கோரிக்கை மனுவை அரசுக்கு அனுப்பிப்பதாக தெரிவித்துள்ளார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ப்ளூடூத் இணைக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கு கொடுக்குறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பில் போடுறதுக்கு குறைந்தபட்சம் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. ஒரு 35 கிலோ அரிசி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு முதல் முறை ஒரு 10 கிலோ வச்சுட்டு அவங்களுக்கு அடுத்தவங்களை போய் பில் பண்ணி அவங்களுக்கு பொருளை கொடுத்துட்டு தான் திரும்ப வந்து அவங்கள்ட்ட மறு ஒரு ரேகை வாங்கி அடுத்த 10 கிலோவுக்கு போகிற மாதிரி இருக்குது. இதனால ஒரு குடும்ப அட்டைக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது ஒரு கொடுக்கறதுக்கு. குறைந்தபட்சம் 10 நிமிஷங்கிறது, அதிகபட்சமாக கால் மணி நேரம் கூட ஆகுது. இதில் மிஷினில் வந்து நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளமும் இருக்குது. சர்வர் பிரச்சனை, கிராமப்புறத்தில் வந்து சர்வரே கிடையாது, சுத்தமாக டவுனாக இருக்குது. அதனால நாங்கள் பொருள் கொடுக்கும்போது ரொம்ப சிரமப்படுறோம். இது பொதுமக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அவங்களும் வந்து சரி இந்த டைம் ஆகுது, இதனால எங்களுக்கு நேரம் வீணாக போகுது அப்படிங்கிற வாக்குவாதம் பண்ணுறாங்க. இதுதான் எங்களுடைய மாநில தொழில் சங்கம் பார்த்தீங்கன்னா 18/5 வந்து பதிவாளர்கிட்ட ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தாங்க. இதே மாதிரி இவ்வளோ சிரமங்கள் இருக்கிறது, ஒரு 10 வகையான கோரிக்கை வைத்து ஒரு தொழிற்சங்கத்தில் கொடுத்துருக்காங்க மாநிலத்தில் சார்பாக. நாங்கள் எங்களுடைய மயிலாடுதுறை மாவட்டத்தின் கிளையின் சார்பாக இன்றைய தினம் எங்கள் மாவட்ட ஆட்சியரை பார்த்து எங்களுடைய தரப்பில் உள்ள கோரிக்கைகளை வைத்துள்ளோம். மாவட்ட ஆட்சியரும் இப்போது இந்த பிரச்சனைகளை சரி செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தொழில்நுட்பம் வந்து ஒய்ஃபை வசதி வச்சு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், பில் போடுறது கொஞ்சம் வேகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த திராசு பிரச்சனைகள் தான் இப்போ கொஞ்ச நாள் எங்களால் சேல்ஸ் பண்ண முடியல, டெக்னிக்கல் ப்ராப்ளம்.
அதாவது ஒரு 35 கிலோ போடணும்னா மூணு நடை போட வேண்டியதாக இருக்குது. அதை ஒரே நடையில் ரெண்டு நடையில்
அந்த ப்ளூடூத் இதில் பார்த்தீங்கன்னா திராசு இருக்கும். அந்த திராசுல வந்து ஃபேன் சுற்றுறதுனால கூட அந்த 10 கிராம் காமிக்குது. அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு அந்த சேல்ஸ் பண்ணாதான் அந்த சேல்ஸே பண்ண முடியுது. அந்த அளவுக்கு அந்த ஃபேனோட இதை நிப்பாட்டிட்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. நிறைய கஷ்டங்களை நாங்களும் அனுபவிக்கிறோம். பொதுமக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நடைமுறைப்படுத்தினா நல்லா இருக்கும். ரெண்டாவது திட்டத்தை நாங்கள் ஆனால் வரவேற்கிறோம் தான். ஆனால் ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. அந்த குறைபாடுகள் கொஞ்சம் ஆராய்ந்து நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ளூடூத் இணைப்பு கொடுத்தா நாங்கள் வரவேற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.